கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேவனின் வார்த்தை வெளிப்படும் நேரம். தேவ செய்தியின் தலைப்பு, நமக்காக கர்த்தர் என்ன ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாள்ல கூட பாருங்க, தேவன் நமக்காக ஏற்கனவே எல்லா காரியங்களும் என்ன பண்ணியிருக்காரு, ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இன்றைக்கு அநேக நேரங்கள்ல நாம் என்ன பண்றதில்ல, தேவன் நமக்காக வைத்திருக்கிற அந்த ஆயத்தங்கள் நம்ம என்ன பண்றதில்ல, புரிந்து கொள்வதில்லை. ஆகவேதான் 1 கொரிந்தியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, ரொம்ப தெளிவா சொல்றாரு, எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு என்ன பண்றாரா, ஆயத்தப்படுத்தி இருக்கிறதை கண் காணவும் இல்லையா, காது கேட்கவும் இல்லையா, அது மனுஷருடைய இருதயத்தில் என்ன பண்ணலையா, தோன்றவும் இல்லை. ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, நமக்காக கர்த்தர் ஆயத்தப்படுத்தின நம்முடைய கண்ணு பார்க்கல, நம்முடைய காது கேட்கல, நம்முடைய இருதயத்துல தோன்றுனது கூட கிடையாது. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஒரு நாள் தேவனை தெரிந்து கொண்டு இந்த இயேசுதான் நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் என்று சொல்லி அவரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இதனால கூட பாருங்க, தேவன் நமக்காக ஏற்கனவே எல்லா காரியங்களையும் என்ன பண்ணிருக்காரு, ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவேதான் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்கள் என்ன பண்றாரா, ஏற்கனவே நம்மை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்க என்ன பண்ணணும், அதை உணர்ந்து கொள்ளக்கூடியவர்களா இருக்க வேண்டும். தேவன் என்னை அழைப்பதற்கு முன்பாகவே என்னை பற்றி என்ன பண்றாரு, எல்லா காரியங்களையும் அறிந்து வைத்திருக்கிறார். ஆகவேதான் சொல்றாரு, தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பாகவே உங்களை நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. என்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட பாருங்க, தேவன் உங்களை முன்னமே எல்லா காரியங்களும் உங்களை பற்றி அறிந்து வைத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் போயிட்டு என்ன பண்ணதில்லை, தேவையில்ல, மனுஷரை குறித்து ஒருவரும் என்ன பண்ண தேவையில்லை, சாட்சி சொல்ல வேண்டியதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த நாள்ல கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, தேவன் உங்களை பற்றி எல்லா காரியங்களையும் அறிந்து வைத்திருக்கிறார். உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி நிற்கிறவர்களை உங்கள் கண் காணவும் இல்லையா, காது கேட்கவும் இல்லையா, உங்க இருதயத்துல தோன்றினதும் இல்லை. ஆகவே உங்களை நீங்க யோசித்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு கர்த்தர் நம்மை அப்படியாய் வழிநடத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆதாமை உருவாக்குவதற்கு முன்பாகவே பாருங்க, ஆண்டவர் என்ன பண்ணாரு? அழகான ஒரு ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி அங்க பாருங்க எல்லா காரியங்களையும் அவனுக்காக ஏற்படுத்தி வைத்திருந்தார். ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட பாருங்க, நம்மை தாயின் கருவில உருவாவதற்கு முன்பாகவே முன்னறிந்து நமக்காக ஏற்கனவே எல்லா காரியங்களையும் என்ன பண்ணிருக்காரு? ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். உங்களை தேவன் சும்மா தெரிந்து கொள்ளல. எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் இந்த பூமியில இருக்கும் பொழுது ஒன்றுத்துக்கும் உதவாத தகுதி இல்லாத நம்மை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணுகிறதை நீங்கள் என்ன பண்ண, முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். ஆபிரகாமை தேவன் என்ன பண்றாரு? அழைக்கிறார். ஆபிரகாம் அழைக்கும் பொழுது சொல்றாரு, ஆபிரகாமே, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொல்றாரு. இப்ப பாருங்க, ஆபிரகாமை அழைத்த பிறகுதான் கர்த்தர் எல்லா காரியங்களையும் ஆயத்தப்படுத்தி வைக்கலங்க. அவரை அழைப்பதற்கு முன்பாகவே ஹல்லேலூயா எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வைத்திருந்தார். ஹல்லேலூயா. அவருக்கு சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறேன் நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறேன்னு நான் சபிப்பேன். இப்ப பாருங்க, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, உன் சந்ததி எப்படி இருக்குமா? வானத்து நட்சத்திரங்களை போலவும் பூமியின் கடற்கரை மணலை போலவும் இருக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? ஆபிரகாமை அழைப்பதற்கு முன்பாகவே தேவன் ஆபிரகாமை குறித்து வைத்திருந்த அந்த திட்டத்தை, அந்த ஆயத்தத்தை தேவன் புரிந்து வைத்திருந்தார். ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில அன்றைக்கு ஆபிரகாமை அழைக்கும் பொழுது அவருக்கு தெரியாது, நான் ஒரு பெரிய சந்ததியா என் பிள்ளைகள் மாறுவாங்க, நான் என்ன பண்ண விசுவாசத்தின் தகப்பனாய் மாறுவேன் என்று சொல்லி அவருக்கு தெரியாது. ஆனால் பாருங்க, தேவன் நமக்காக ஏற்கனவே எல்லா காரியங்களையும் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட உங்களுக்காக கர்த்தர் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். நீங்க போயிட்டு முழங்கால் படியிட்டு மணிக்கணக்கா ஜெபிக்கிறதுனால அல்ல, நீங்க போயிட்டு மணிக்கணக்கா வேதத்தை வாசிக்கிறதுனால அல்ல, நீங்க போயிட்டு ஊழியம் செய்யறதுனால அல்ல, உங்க மேல தேவன் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார். ஆகவேதான் சொல்றாரு, தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் என்ன பண்றாரா? ஆயத்தப்படுத்தி இருக்கிறது. யார் ஒருவர் தேவன் மேல அளவு கடந்த அன்பு கூறுறீங்களோ, ஆபிரகாம் தேவன் மேல அளவு கடந்த அன்பு கூறக்கூடிய மகன் என்பதை தேவன் முன்கூட்டியே அறிந்து வைத்திருந்தார். ஹல்லேலூயா. அவரை அழைக்கும் பொழுதே தெரியும் ஆபிரகாம் எப்படி இருப்பாரு, விசுவாசத்துல உறுதி உள்ளவராய் இருப்பாரு. அதாவது தன்னுடைய மனைவியுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவர்களுக்கு இனி பிள்ளை பிறக்காது என்று தெரிஞ்சாலும் அவர் என்ன பண்றாரு, அதை பொருட்டா எடுத்துக்கொள்ளாம இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற ஒரு தேவன் எனக்கு என்ன பண்ண ஒரு அற்புதங்களை செய்வாரு, அவர் சொன்ன வார்த்தையை எனக்கு நிறைவேற்றி கொடுப்பார் என்று சொல்லி அவர்கள் என்ன பண்ணாங்க, தேவன் மேல அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார்கள். 25 வருஷமா ஒரு மகன் என்ன பண்றாருன்னா தேவன் சொன்ன வார்த்தையை நம்பிக்கையோடு கூட அந்த வார்த்தையின் மேல அன்புள்ளவரா இருந்தாரு. ஆகவேதான் சொல்றார், தம்மில் அன்பு கூறுவர்களுக்கு அவர் செய்வது என்ன பண்ணலாம், கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, இருதயத்துல என்ன பண்ணலையா, தோன்றவும் இல்லை. ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, ஆபிரகாம் நினைச்சிருப்பாரா கர்த்தர் என்னை இப்படி எல்லாம் நடத்துவாருன்னு சொல்லிட்டு? ஆனால் பாருங்க, தேவன் யார் ஒருவர் தேவன் மேல அன்பு கூறுறார்களோ அவர்களுக்கு தேவன் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட நீங்கள் தேவன் மேல அளவு கடந்த அன்புள்ளவர்களாய் மாறுங்கள். ஒவ்வொரு நாளும் தேவனை தேடுங்கள். நீங்கள் தேடும் பொழுது நிச்சயமாக தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை, அந்த மேன்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அன்றைக்கு பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்றாங்க, அநேக அற்புதங்கள்லாம் பார்த்து செங்கடல் என்ன பண்றாரு, கர்த்தர் வழி திறந்து என்ன பண்றாரு, அவங்க நடத்தி கொண்டு வரார். இப்ப வருகிற நேரங்கள்ல பாருங்க, கர்த்தரை புகழ்ந்து பாடி ஆண்டோட நாமத்தை அப்படியெல்லாம் மகிமைப்படுத்தி கொண்டு வராங்க. கர்த்தர் என்ன பண்ணாரு, செங்கடலை எங்களுக்கு ரெண்டா பிரிச்சாரு, வானத்து மன்னாவை எங்களுக்கு பொழிந்தருள பண்ணினாரு, எங்களுக்காக கர்த்தர் என்ன பண்ணாரு, காடைகளை வர பண்ணார், கண்மலையை பிளந்தாருன்னு சொல்லிட்டு அவங்களை ஆடி பாடி கர்த்தருடைய நாமத்தை என்ன பண்றாங்க, மகிமைப்படுத்தி கொண்டு வராங்க. வருகிற நேரத்துல பாருங்க, மாறா என்ற ஒரு இடத்துக்கு வராங்க. அங்க தாகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அங்க தண்ணி குடிக்க போறாங்க. அங்க போனா அந்த மாறாவின் தண்ணீர் எப்படி இருக்கான், கசப்பா இருக்கு. இப்ப பாருங்க, கசப்பா இருக்கிற எல்லாம் முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டவருடைய உடனே என்ன பண்றாரு, மோசே என்ன பண்றாரு, ஆண்டவர் நோக்கி, ஆண்டவரே இந்த தண்ணீர் கசப்பா இருக்கு, என்னப்பா பண்ணணும்னு கேட்கும் பொழுது ஆண்டவர் பாருங்க, இந்த ஜனங்கள் வருவாங்க, ஒரு நாள் வருவாங்க, இந்த மாறாவுல வருவாங்க, அந்த தண்ணியை குடிப்பாங்க, அந்த தண்ணி எப்படி இருக்கும், கசப்பா இருக்கும். ஆகவே நான் என்ன பண்ணுவேன், அவர்கள் வருவதற்கு முன்பாகவே ஒரு மரத்தை ஆயத்தப்படுத்தி அந்த மரத்தின் கிளை என்ன பண்ணுங்க, வெட்டி போடுங்க. வெட்டி போட்டா அந்த தண்ணீர் எப்படி மாறும், மதுரமாய் மாறும் என்று சொல்லி இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வருவதற்கு முன்பாகவே ஹல்லேலூயா தேவன் என்ன பண்ணி வச்சிருக்காரு, அவர்களுக்காக ஒரு ஆயத்தத்தை படுத்தி வைத்திருந்தார். ஹல்லேலூயா. உங்களுக்காக கூட கர்த்தர் அப்பேற்பட்ட ஆயத்தங்களை பண்ணி வைத்திருக்கிறார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் மேல அன்பு கூர்ந்ததுனால அவங்க முறுமுறுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பாருங்க, அவர்களுக்கென்று வைத்திருக்கிற நன்மைகளை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்தார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, அவரிடத்துல யார் ஒருத்தர் அன்பு கூறீங்களோ உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிறதை உங்கள் கண் காணவும் இல்லையா, காது கேட்கவும் இல்லை, இருதயத்துல தோன்றினதும் இல்லை. ஹல்லேலூயா. யோசித்து பார்த்தால் கூட உணர்ந்து கொள்ளவே முடியாது, நான்லாம் எப்படி இருந்தேங்க, ஆனால் கர்த்தரின் எப்படி கொண்டு வந்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு கர்த்தர் மாற்றுவார். ஒரு மரத்தின் கிளையை வெட்டி தண்ணியில போட்டா எங்கன்னா தண்ணி மதுரமாய் மாறுமா? ஆனால் பாருங்க, கர்த்தர் நினைத்தால் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. பாருங்க, அந்த மரத்தின் கிளையை வெட்டி போட்டாங்க, அந்த தண்ணீர் மதுரமாய் மாறினது. ஏற்கனவே அவர்களுக்காக அந்த மரம் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தது. ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகளே, நம்மை குறித்து அறிந்த ஒரு தேவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. என் வாழ்க்கையில எந்த நன்மையும் நடக்கல, அற்புதமும் நடக்கல, நான் இப்படியே தாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு அநேக நேரங்களை புலம்பிக் கொண்டிருக்காதீங்க. கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணினதை உங்களால உணர்ந்து கொள்ளவே முடியாது. ஹல்லேலூயா. ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தெரியாது கர்த்தர் எனக்காக எல்லாவற்றையும் உருவாக்கி வைத்திருக்கிறான்னு சொல்லிட்டு. அவர்கள் படைக்கப்பட்ட பிறகுதான் அதெல்லாம் பார்த்தார்கள். ஹல்லேலூயா.
ஆபிரகாமுக்கு தெரியாது, நான் ஒரு பெரிய விசுவாசத்தின் தகப்பனாய் மாறுவேன், எனக்காக கர்த்தர் என்ன பண்ணுவாரு, எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பார், நான் போகிற இடம் எல்லாம் எனக்கு சொந்தமாய் மாறும்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாது. எனக்குள்ளாக அநேக வம்சங்கள் பிறக்கும் என்பது அவருக்கு தெரியாது. ஆனால் பாருங்க, ஆபிரகாமை கொண்டு கர்த்தர் அப்படி நடத்தினார். ஹல்லேலூயா. அப்ப நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு நோக்கம் உண்டு, ஒரு திட்டம் உண்டு, ஒரு தீர்மானம் உண்டு. ஆகவே இந்த நாள்ல கூட பிள்ளைகளே, உங்களை தேவன் அழைத்திருக்கிறார் என்று சொன்னா ஒரு நோக்கத்தோடு நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கீங்க. உங்களை தேவன் அழைப்பதற்கு முன்பாகவே ஒருவேளை ஊழியத்துக்குள்ள வந்திருக்கலாம், ஒருவேளை நீங்கள் தேவனை தெரிந்து கொண்டு அநேக காரியங்கள் இழக்கப்பட்டவர்களாய் காணப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு பாருங்க, தேவன் உங்களுக்காக ஒரு காரியத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதை சீக்கிரத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நிச்சயமாக தேவன் உங்கள் வாழ்க்கையில அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்றைக்கு பாருங்க, தாவீது சாதாரணமா ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறாரு. ஏதோ ஒரு மூலையில என்ன பண்றாரு, ஆடு மேய்த்து கொண்டு கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் போறாரு, கோலியாத் என்ன பண்றான், இஸ்ரவேல் ஜனங்களை கலங்கடித்து கொண்டிருக்கிறான். இங்க என்ன காரியம்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, இப்படியாக ஒரு மனுஷன் என்ன பண்றான், இஸ்ரவேல் ஜனங்களை கலங்கடித்து கொண்டிருக்கிறான் சொல்லும் பொழுது, சரி என்ன செய்வீங்க, அவனை யுத்தம் பண்ணி அவனை ஜெயிச்சா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கும் பொழுது, இப்ப பாருங்க, ராஜாவின் மகள் என்ன பண்ணுவேன், திருமணம் பண்ணி கொடுப்பேன் என்று சொல்லி. இப்ப பாருங்க, இப்படிப்பட்ட காரியங்களை அவர் கேள்விப்பட்ட மாத்திரத்துல பாருங்க, எனக்குள்ள ஒரு தேவன் இருக்கிறாரு, அந்த தெய்வம் ஜீவன் உள்ளவர், நான் என்ன பண்ணுவேன், ஈஸியா இந்த கோலியாத்தை வீழ்த்துவேன் என்று சொல்லி அவனை அப்படியாக என்ன பண்றாரு, வீழ்த்துறாரு. இப்ப பாருங்க, வீழ்த்தும் பொழுது பாருங்க, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று சொல்லி ஜனங்கள் என்ன பண்ணாங்க, வாழ்த்த ஆரம்பிச்சாங்க. இப்ப பாருங்க, ஒரு நாள் சாதாரணமா இருந்த தாவீதுக்கு தெரியாது, நான் ஒரு பெரிய அரசனாய் மாறுவேன், கர்த்தர் என்னை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை செய்வார் என்பது தாவீதுக்கு தெரியாது. ஹல்லேலூயா. தாவீதை என்ன பண்றாரு, சாமுவேலை அனுப்பி என்ன பண்றாரு, அவனை அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாரு. ஹல்லேலூயா. பாருங்க, தைல குப்பையை கொண்டு போய் என்ன பண்றாரு, தாவீதை கர்த்தர் என்ன பண்றாரு, அபிஷேகம் பண்றார், ராஜாவாக அபிஷேகம் பண்றாரு. ஹல்லேலூயா. இப்போ தாவீதுக்கு தெரியாது, நான் சாதாரணமான ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற மனுஷன் என்னெல்லாம் கர்த்தர் ராஜாவா அபிஷேகம் பண்ணுவாரான்னு சொல்லிட்டு. ஆனால் தேவனிடத்துல ஒருவன் அன்பு கூர்ந்தாள் என்று சொன்னால் அவனை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய வல்லவரா இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, தாவீது பாருங்க அரசனாய் மாறினது மாத்திரமல்ல, அந்த சந்ததியில் தான் இயேசு கிறிஸ்து ராஜாவாய் பிறக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்காக கர்த்தர் ஒரு ஆயத்தத்தை படுத்தி வைத்திருக்கிறார். நீங்கள் தேவன் சும்மா தெரிந்து கொள்ளவில்லை, தேவன் உங்களுக்கு உங்களை ஒரு நோக்கத்தோடு தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார், திட்டத்தோடு தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே முதலாவது நீங்கள் என்ன பண்ணும், அவருடைய அன்பை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, இதனால கூட பாருங்க, தேவனிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் செய்ய போகிறதை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவருடைய இருதயத்துல என்ன பண்ணல, தோன்றவும் இல்லை. ஹல்லேலூயா. பாருங்க, தாவீதுக்கு தெரியாது நான் ஒரு ராஜாவாய் மாறுவேன், என்னுடைய சந்ததியில் தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாரு, இந்த பூமிக்கு ராஜாதி ராஜாவாய் வருவார் என்று சொல்லி தாவீதுக்கு தெரியாது. ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, நமக்காக தேவன் நாம் பிறப்பதற்கு முன்பாகவே ஒரு சில காரியங்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களை இந்த கணவனோடு இணைத்ததற்கு, இந்த மனைவியோடு இணைத்ததற்கு, இந்த பிள்ளைகளோடு இணைத்ததற்கு ஒரு திட்டம் உண்டு. ஹல்லேலூயா. சும்மாலாம் தேவன் இணைத்து வைக்கலங்க, தேவன் ஒரு திட்டத்தோடு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எங்கேயோ பிறந்த, எங்கேயோ வளர்ந்து, எங்கேயோ என்ன பண்ற, ஒரு திருமண காரியங்கள் செஞ்சு இப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி கொண்டிருக்காதீங்க. தேவன் உங்களை இணைத்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு நோக்கம் உண்டு. ஹல்லேலூயா. உங்களை குறித்து கர்த்தர் ஒரு ஆயத்தத்தை வைத்திருக்கிறார். ஆகவே அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல கூட உங்களுடைய வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிற ஒவ்வொரு நன்மைகளும் பெற்றுக்கொள்ளும்படிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா தேவன் மீது அளவு கடந்த அன்புள்ளவர்களாய் மாற வேண்டும். ஹல்லேலூயா. தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகளுக்கு அவர் ஆயத்தம் பண்ணினதை என்ன பண்ணல, கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவருடைய இருதயத்தில் என்ன பண்ணல, தோன்றவும் இல்லையா. ஹல்லேலூயா. ஆபிரகாமுக்காக கர்த்தர் ஆயத்தம் பண்ணதை ஆபிரகாமுக்கு தெரியாது. ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, ஆபிரகாமை அழைப்பதற்கு முன்பாகவே தேவன் அநேக ஆயத்தங்களை வைத்திருந்தார். ஹல்லேலூயா. அதே போல பாருங்க, தாவீதை அழைப்பதற்கு முன்பாகவே தேவன் அநேக ஆயத்தங்களை வைத்திருந்தார். ஹல்லேலூயா. அதே போல பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் ஒரு நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு ஆயத்தம் இல்லாமல் இல்லை. தேவன் உங்களை ஆயத்தத்தோடு அழைத்திருக்கிறார். நீங்கள் அவருக்காக எழும்பி பிரகாசியுங்கள். தேவன் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். நம் யாவரும் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட ஆண்டவரே, யாரெல்லாம் கர்த்தாவே அப்பா உம்மிடத்தில் அன்பு கூறுறாங்களோ அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் வைத்திருக்கிற நன்மைகளையும் ஆண்டவரே சுதந்திரித்துக் கொள்ளத்தக்க வண்ணமாக தேவனாகிய கர்த்தர் தாமே ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இரக்கம் செய்வீராக. அவர்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணினதை ஆண்டவரே அவர்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய விலையேற பெற்ற கரம் கூட இருக்கட்டும். ஆவியானவரே வழிநடத்தும் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.